வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கும் கேட்டுச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நேத்து யாருங்க வந்தா?
நேத்து என் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் வந்திருந்தவ.
ஓ அப்படியா? வந்து என்னங்க கேள்வி கேட்டவ?
நேத்து எபிசோட்ல இருந்து கேள்வி கேட்டவ.
ஓஹோ,
சக்தியை பொண்ணு பார்த்துட்டு போன அன்னைக்கு கௌதம் கூட சக்தி எவ்வளவு நேரம் வரைக்கும் போன் பேசினான்?
அதான் தெரியுமே, காலையில நாலு மணி வரைக்கும் ஃபோன் பேசணும்.
ஆமா ரம்யா, சரியான பதில்.
நான் தான் சரியா சொல்லுவேனுங்க. யுவஸ் எல்லாம் சரியா சொன்னாங்களோ?
ஆமா, அதெல்லாம் கரெக்டா பதில் சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா? யாரெல்லாம் கமெண்ட் பண்ணா?
சொல்றேன் ரம்யா, கமெண்ட்ஸ் சைடுல டிஸ்ப்ளே பண்றோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் திருநெல்வேலியில இருந்து சங்கீதா சிஸ்டர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் Annam sister, Bhagya sister, Shamala sister, Valli sister, மதுரையில இருந்து Maishalini sister, Manimuthu brother, Mani Mahesh brother, தேனியில இருந்து மலர் சிஸ்டர், வேல்முருகன் பிரதர், தேனியில இருந்து Magizhini sister, Sathyakala sister, Udaya sister, சவுதியில இருந்து ருவைசா சிஸ்டர், கிருத்திக் பிரதர், மலேசியால இருந்து சரஸ் சிஸ்டர், சிங்கப்பூர்ல இருந்து ஆனந்தி சிஸ்டர், கோவையில இருந்து ஜெயமணி சிஸ்டர், முத்துலட்சுமி சிஸ்டர், சென்னையில இருந்து Parimala Devi sister, Sindhuja sister, Ramya sister, Shanmugavel brother, சென்னையில இருந்து Padmavathi sister, Komala sister, Shalini sister, குன்றத்தூர்ல இருந்து கதர்பி சிஸ்டர், சுபா சிஸ்டர், திருக்கழுக்குன்றத்துல இருந்து கவிதா சிஸ்டர், நித்யாவதி சிஸ்டர், சென்னையில இருந்து சாந்தி சிஸ்டர், அஸ்மா சிஸ்டர், சஹிரா பேகம் சிஸ்டர், சாத்தூர்ல இருந்து சுப்லட்சுமி சிஸ்டர், சவுதியில இருந்து நாச்சியா சிஸ்டர், மலேசியால இருந்து இந்திரா சிஸ்டர், கடைசியா மலேசியால இருந்து தவன் பிரியா சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வியூவர் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் தான் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க.
சரி ரம்யா, இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறோம்?
சொல்றேங்க, இன்னைக்கான கேள்வி இந்த எபிசோட்ல தான் கேட்க போறோம். கௌதம் கிட்ட பேசிட்டு சக்தி எங்க போனா? இதான் இன்னைக்கான கேள்வி. ஆன்சர் இந்த எபிசோட்ல தான் இருக்கு. ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பக்கத்துல இருக்க ஹைப்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி எங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுங்க. எங்களுக்கு மோட்டிவேட்டிங்கா இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே தெரிய வரும். எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியுற இன்ஸ்டாகிராம் ஐடியில எங்க பேஜ் ஃபாலோ பண்ணிட்டு எங்களுக்கு டிஎம் பண்ணுங்க. நாங்க கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்னடி ஷாக்கிங்ல இருக்க? நேத்து ராத்திரி நான் போன் அடிக்கும்போது இதை தானே பேசினேன். அது எப்படி எனக்கு தெரியும் தானே நினைக்கிறேன்.
ஆமா,
நான் ஒன்னா நம்பர் கேடி சக்தி, அது உனக்கே தெரியும் தானே. நீ போன் எடுக்கலன்னு உடனே நேத்து நைட்டு நான் உன் வீட்டுக்கு வந்துட்டேன் சக்தி. எப்படிடா வந்து பெரிய காம்பவுண்ட் செவராச்சு அப்படின்னு தானே நினைக்கிறேன். அதெல்லாம் செவரேறி குதிச்சு வந்துட்டேன். நேத்தே உன்கிட்ட சொல்லி தானே விட்டேன், எனக்கு உன்கிட்ட பேசலன்னா பைத்தியம் பிடிக்கும்னு, என்ன சட்டியில போட்டு வறுத்து எடுத்த மாதிரி இருக்கும்னு. நான் என்னெல்லாம் சொன்னேன், எதுவும் உன் காதுல விழல, அப்படித்தானே? இவன் என்ன பைத்தியக்காரன் புலம்பிட்டு இருக்கான், இவன் பேச்ச நான் கேட்கணுமோ அப்படின்னு இருந்துட்டு அப்படித்தானே சக்தி?
இல்ல நான் அப்படி நினைக்கல.
வேற எப்படி நினைச்ச? நான் போன் அடிக்கிறது உனக்கு கேட்க கூடாதுன்னு சைலண்ட் மோட்ல போட்டு பட்டு கிடக்கனே. பார்த்தேன்டி, எல்லாம் பார்த்தேன், கேட்கவும் செஞ்சேன். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுத. இங்க வந்தா நீங்க வாங்க போங்க, வீட்டுக்குள்ளனா அவன் வேங்க. பிச்சைக்காரனோட கேவலமா எனக்கு மரியாதை கொடுக்குற, அவ்வளவு மோசமானவனா நான்? தங்கோண்டி, என்ன போய் மிஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்? ஏன் பேர் பிடிக்கலன்னு உங்க அப்பா மாட்டி சொல்லியிருக்க? என்ன சக்தி இதெல்லாம்? கேட்கும் போது எவ்வளவு காமெடியா இருந்துச்சு தெரியுமா? பேர் பிடிக்கலன்னு யாராவது கல்யாணத்தை நிப்பாட்டுவாங்களா சக்தி? நீ சொன்னது எப்படி இருந்துச்சு தெரியுமா? சீப்பு எடுத்து வச்சா கல்யாணம் நின்றுன்னு சொன்ன மாதிரி இருக்கு. அப்படிலாம் கல்யாணம் நிக்காத சக்தி. இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டவும் விட மாட்டேன். நீ என்ன வேணாலும் குட்டிக்காரன் அடிச்சுட்டு போ, நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு, ஆனா உன்னால இந்த கல்யாணத்தை நிப்பாட்டவே முடியாது. எனக்கு நீ தான், உனக்கு நான் தான். அதை அந்த ஆண்டவனே எழுதி வச்சிட்டான். அதை மாத்தணும்னு நினைச்ச இந்த கௌதமை விட இன்னும் பயங்கரமான கௌதம நீ பாப்ப.
என்ன புரியுதா?
புரிஞ்சுது. ரைஸ் மில் போகணும்.
இருடி, நான் எங்கடி பேசி முடிச்சிருக்கேன். இனிமே நீ போன் எடுக்கலன்னு வை. நேத்தாவது ஜன்னல் வழியா தான் எட்டி பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு உன் ரூமுக்குள்ளே வந்து உன் பக்கத்துல படுத்துருவேன். அடச்சி அழாத, சும்மா சும்மா அழுதுகிட்டு இருப்பா. இப்ப என்ன சொல்லிட்டேனா? என்னைக்கா இருந்தாலும் உன் பக்கத்துல படுக்க போறவன் தானே உன் புருஷனா, அதை முன்னாடியே செய்யணுங்கிறேன். போன் எடுக்கலைன்னா அது நடக்கும்.
எடுக்கிறேன்.
எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லை. நீ பாட்டுக்கு போன் எடுத்துட்டு போனை சைட்ல வச்சுட்டு நீ பாட்டுக்கு தூங்குவ. அதனால நான் இனிமே உனக்கு போன் அடிக்கிறதா இல்லை.
சரி, நான் ரைஸ் மில் போறேன்.
ஐ சந்தோஷம், போன் அடிக்கலன்னு சொன்ன உடனே ரொம்ப மனப்பால் குடிக்காதம்மா. போன் தானே அடிக்க மாட்டேன்னு சொன்னேன், வீடியோ கால் பண்ண மாட்டேன்னு சொல்லலீங்க. இனி நமக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் நீ விடிய விடிய என் கூட வீடியோ கால்ல பேசுற. உன்னை நான் எங்கேயும் நவள விட மாட்டேன். உனக்கு தான் தூக்கம் வராத சக்தி, நீ விடிய விடிய என் கூட பேச சரியா? நீ அதை நான் அங்க வந்து பார்க்கும்போது கொஞ்ச நேரத்துல தூங்கிட்ட. ஆனா நான் அப்படி கிடையாது சக்தி, எனக்கு உன்னை விட தூக்கம் ரொம்ப கம்மி. நைட்லாம் முழிச்சே தான் இருப்பேன். இந்தியால நைட்னா கனடால பகலு. அதனாலதான் சக்தி ராத்திரி எனக்கு தூக்கம் வராதுன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் முழிச்சிருந்து கதை பேசலாம். ஷாக்க கோரடி.
ராமகிருஷ்ணா, அங்க பாரு சக்தி.
பார்த்தேன் கையிலு, நேத்து காலையிலயும் இவன் தான் வந்து பேசியிருக்கான்.
ஆமா ராமகிருஷ்ணா.
நிக்கவா?
வேண்டாம் ராமகிருஷ்ணா, போயிருவோம். அவனை பார்க்காத, போயிட்டே இரு.
சரி கையிலு.
கையிலே கையிலே நீ ரைஸ் மில்க்கு வந்துரு சக்தி.
இன்னைக்குதான் ராமகிருஷ்ணா கரெக்டான வேலை பார்க்கறான். அவன் பொண்டாட்டி அவன் கூட்டிட்டு போவாமே, ஏன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டிக்கு டிரைவர் ஆக்கிட்டு இருக்கான். இருக்கேன்.
சரியா சொன்னீங்க.
சும்மா நீ வா போன்னு பேசு. அதான் நான் பார்க்காத போது கண்ணா பின்னான்னு பேசுவியே, பேசு.
சரி, நான் ரைஸ் மில்க்கு போறேன்.
சரி சக்தி போலாம், கொஞ்சம் இரு.
இன்னும் என்ன பேசணும்?
நீ அவங்க கிட்ட என்னை பத்தி சொன்னியா?
இந்த அசிங்கத்தெல்லாம் யாராவது சொல்ல முடியுமா?
என்னது அசிங்கமா? அவங்க கிட்ட சொன்னியான்னு கேட்டா ஆமா இல்லைன்னு தானே பதில் சொல்லியிருக்கணும். நீ நீ என்னன்னா அசிங்கங்க,
பிறகு இதை எப்படி அவங்க கிட்ட போய் சொல்ல முடியும்?
அதுக்கு அசிங்கம்னு சொல்லுவியா நீ?
பிறகு ரோட்ல வச்சு மறைச்சு பேசினா?
மூஞ்ச சோகமா வச்சுட்டு கோவத்துல பேசுறியோ? திமிரு அதிகம்னே உனக்கு. அவங்க கிட்ட நீ சொல்ல போய் தானே அவங்க இந்த வழியா வந்திருக்காங்க.
ரைஸ் மில்க்கு போறதுக்கு இந்த ஒரு வழி தான் இருக்கு.
ஓ, அதனாலதான் இந்த வழியில வந்தியா? இல்லைன்னா நீ வேற வழியா போயிருப்ப, அப்படித்தானே?
இல்ல, நான் அப்படி நினைக்கல.
நான் இல்லைன்னு நினைச்சிட்டு ரொம்ப குஷியா வந்தேன், அப்படித்தானே?
ஆமா.
என்ன குஷி உனக்கு நான் இல்லைன்னா? நான் உன்னை கட்டிக்க போறவன் சக்தி. நீ வாழ்க்கை ஃபுல்லா இந்த முகத்தை தான் பார்க்க போற. எனக்காக போய் பயந்து பயந்து வர. பயப்படாத நீ, நான் ஒன்னும் செய்ய மாட்டேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு பயமா இருக்கா சக்தி?
ஆமா.
ஏன் சக்தி, நான் என்ன செஞ்சிருவோம் நீ?
ஏனோ தெரியல, பயமா இருக்கு.
நான் உன் ஃப்ரெண்டு தானே, அதுவும் என்னை பத்தி உனக்கு எல்லாமே தெரியும்.
அதான் எனக்கு பயமா இருக்கு.
என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்ச நீ தானே சக்தி எனக்கு பொண்டாட்டியா வரணும். இன்னொருத்திய புதுசா பார்த்து அவளுக்கு என்னை பத்தி எல்லாமே புரிய வச்சு அதுக்கப்புறம் அவளை கல்யாணம் பண்றது நல்லா இருக்காது. சின்ன வயசுல இருந்து என்னையே கவனிச்சிருக்க, உனக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும். பிறகு உன்னை போல தங்கத்தை நான் எப்படி மிஸ் பண்ண முடியும்? குழந்தை மாதிரி பேசுற, ஆனா நீ குழந்தை இல்ல, எல்லாத்த விட நீ புத்திசாலி தான், எனக்கு தெரியும் சக்தி. அதனால கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நீ முயற்சிலாம் பண்ணாத. நீ சரியான காரணம் சொன்னா தன்னால நானே கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேன். நான் அவ்வளவு நல்லவன் சக்தி, நீ தான் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
ஆனா இந்த மாதிரி கிறுக்கு வேலையெல்லாம் பார்த்து கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைக்காத. அதெல்லாம் நடக்காது சக்தி. நீ புத்திசாலி தான், அந்த புத்தியை அதுல யூஸ் பண்ணாத. ஏன்னா நீ தோத்து போயிருவ. என்னடா இவன் புத்திசாலிங்க ஆனா தோத்து போயிருவ அப்படின்னு சொல்லிட்டானேன்னு தானே யோசிக்க. ஏன் தோத்துருவேன்னு நான் சொல்லட்டா? உன்னை விட நான் புத்திசாலி சக்தி. என்கிட்ட நீ தோன்றுவ சக்தி. அதனால நீ எந்த முயற்சியும் எடுக்காத. இனிமே போன் எடுத்து பேசுவியா?
பேசுறேன்.
பேசணும், கண்டிப்பா பேசணும். அப்படி பேசலைன்னா நைட்டு வந்து எல்லாம் முடிச்சுட்டு கனடாக்கு பறந்து போயிடுவேன். நீ கல்யாணம் முடியாம பிள்ளையோட இருப்ப. அப்படி பண்ணிட்டு உன்னால பேர முடியுமா என்ன? யாரும் பார்க்காம இருந்துருவாங்களான்னு தானே நினைக்கிற. அப்படியே யாராவது பார்த்து கேட்டா கூட நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? நீ தான் கூப்பிட்ட, அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிடுவேன். சொல்லிட்டு தப்பிச்சு கனடாக்கே போயிடுவேன். என்ன ஓகேவா? வசதி எப்படின்னு நீயே பார்த்துக்கோ. கல்யாணமா இல்ல பிள்ளையா நீயே முடிவு பண்ணிக்கோ. எனக்கு எதுனாலும் ஓகே. நான் வெளிநாட்டுல இருந்தவன், நான் எப்படியாப்பட்டவன்னு உனக்கு தெரியும். உன் இஷ்டத்தை பார்த்துக்க. ஃபோன் எடுத்து பேசு, அதான் உனக்கு நல்லது. என்ன புரியுதா?
புரிஞ்சுது.
போங்க மேடம், இப்போ போங்க. இந்த கிறுக்கன் வழியை விட்டுருந்தேன். போங்க, போக மாட்டேங்கிற. மாமன் விட்டு போக மனசு இல்லையா? சரி அப்போ வா, நம்ம ரெண்டு பேரும் இப்போ படம் பார்த்துட்டு வருவோம். வரியா? ஸ்கூட்டி எங்க சைடில் விடு, நான் புல்லட் கொண்டு வரேன்.
தேவையில்ல.
ஏன் அப்படி சொல்ற? மாமன் உன் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கேன்னு தெரியுமா? உன்னை இப்போவே என் புல்லட்ல ஏத்திக்கிட்டு இந்த ஊரெல்லாம் சுத்தணும்னு தோணுது. என் பின்னாடி உட்காந்துட்டு வர மகாராணியை பாத்தீங்களான்னு சொல்ல தோணுது. உனக்கு புரியுதா? நான் சொல்றது உனக்கு புரியுதா?
புரியுது.
உன்னை எங்கெல்லாம் கூட்டிட்டு போனேன்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? நீ தான் ஒத்துக்கவே மாட்டேங்கிற. வரியா? கூட்டிட்டு போட்டா?
வேண்டாம், இருக்கட்டும்.
எப்போ போகணும்
சொல்றேன்.
சொல்லணும் சரியா? பயப்படுறியா என்ன கண்டு? பயப்படாத சக்தி. உன் மனசுல என்னென்ன ஆசை இருக்கோ எல்லாத்தையும் அந்த மாமா கிட்ட சொல்லு. உனக்காக நான் அதை நிறைவேற்றி வைக்கிறேன். புரியுது தானே?
புரியுது.
என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ,
என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? சொல்லு சக்தி. அன்னைக்கெல்லாம் சொன்ன, சும்மா சொல்லு. ஏய் சொல்லுடி.
பிடிச்சிருக்கு.
ஆஹா, இப்போ எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா கேட்க. ஆனா என்ன அழாம சொன்னா இன்னும் அழகா இருந்திருக்கும். உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்னை எப்படி கூப்பிடுறாங்கன்னு தெரியுமா? கேளு சக்தி.
எப்படி கூப்பிடுறாங்க?
ஆ, இப்படிதான் கேட்கணும். என்ன மருமோனே மருமோனேன்னு கூப்பிடுதாங்க. எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? சந்தோஷமா இருந்துச்சு. சீக்கிரமா உங்க வீட்டுக்கு மருமோன் ஆகணும், உனக்கு புருஷன் ஆகணும். ஏகப்பட்ட வேலை கிடக்கு சக்தி. அழாத சக்தி. என் மனசு உனக்கு புரியவே மாட்டேங்குதுல சக்தி. இனி நீ வில்லனாவே பார்க்க. நான் ஹீரோடி. கண்ணை தொடச்சுக்கோ. நான் வேணா தொடச்சு விட்டுட்டா?
வேண்டாம்.
அப்போ அழாத.
சரி, அழல, நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் சக்தி. என் லவ் உனக்கு புரிய மாட்டேங்குதா சக்தி? நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன்னு தெரியுமா? நீ நினைப்ப, நீ இப்போ தானே பார்த்துட்டு போன, அதுக்குள்ள என்ன இவ்வளவு லவ் வச்சிருக்க அப்படி தானே நினைக்கிற. நீ பதில் பேச மாட்ட, நானே சொல்றேன். உன்னை எப்போ முத முதல்ல பார்த்தனோ அப்போவே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. நீயும் என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்ன உடனே என் கால் தரையிலே படலை. அப்புறம் நீ என்கிட்ட பேசும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? நீ தான் சக்தி என்னைய வெறுக்கிற, நான் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதும். ஆனா நான் நீ ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரொம்ப ஆசையா வச்சிருக்கேன். உனக்கு ஏன் எதுவுமே புரிய மாட்டேங்குது? எனக்கு இந்த உலகத்திலே நீ ஒருத்தி போதும், அது போதும் எனக்கு. வேற யாரும் வேண்டாம். நீயும் நானும் மட்டும் இந்த உலகத்துல இருக்கணும். எவ்வளவு சந்தோஷமா இருப்பேன் தெரியுமா? நீ தான் எதுவுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. நான் அன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்போ நீ பிடிக்கும்னு சொன்னதுனால தான் நான் பின்னாடியே வரேன். நீ அன்னைக்கு மட்டும் என்னை பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே மாட்டேன். சரி பிடிக்கல அப்படின்னு போயிட்டே இருந்திருப்பேன். ஆனால் நீ எல்லாருக்கும் முன்னாடி அன்னைக்கு பிடிக்கும் தானே சொன்னேன். அன்னைக்கு ஒரு நாள் தான் உன் கூட அன்னைக்கு நான் நல்லா வாழ்ந்துட்டேன். ஆனால் இப்போ அதெல்லாம் இல்லை, நீ வேண்டாம் அப்படின்னு சொன்னா என்னால் எப்படி சக்தி ஏற்றுக்கிட முடியும்? உன்னையும் எத்தனையோ பேர் பார்த்துட்டு வேண்டாம் வேண்டாம் தானே சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீ தானே சொன்ன. உன் மனசு எப்படிலாம் பாடுபட்டிருக்கும்னு எனக்கு தெரியாதா? ஆனால் நான் அப்படி இல்லை சக்தி. முத முதல்ல ஒன்று தான் சக்தி பார்க்க வந்தேன். உனக்கும் பிடிச்சிருந்துச்சு, எனக்கும் பிடிச்சிருந்துச்சு, அதானே பேசி முடிச்சாங்க. இப்போ வேண்டான்னு சொன்னா எப்படி சக்தி முடியும்? என் மனசு எவ்வளோ பாடுபடும் உனக்கு தெரியாதது இல்லை, தெரியும் தானே உனக்கு?
ஆமா.
பிறகு நீ எப்படி பண்ணலாமா? உங்க அப்பா மட்டும் என் பேர் பிடிக்கலன்னு சொல்லியிருக்க, பேரை வேணா மாத்திரவா?
வேண்டாம்.
உனக்கு பிடிக்காத பேர் எனக்கு வேண்டாம் சக்தி, நான் வேற பேர் வச்சுக்கிறேன்.
எனக்காக மாற்ற வேண்டாம்.
சரி சக்தி, நீ ரைஸ் மில்க் போ.
ஆ சரி.
அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம்.
என்ன?
வீடியோ கால் பண்ணுவேன், எடுத்து பேசணும் சரியா? பேசலைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும் தானே?
தெரியும்.
அல்லாதடி. அப்புறம் நீ சரியான காரணம் சொன்னா நானே கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேன். அப்போ தானே நான் வீட்டில் சொல்ல முடியும். நீ பேர் பிடிக்கல, எனக்கு சின்ன வயசுல உன்னோட பழக்க வழக்கம் பிடிக்கல, இதெல்லாம் ஒரு காரணமா சக்தி. அதை சொன்னா எங்கள் வீட்டில் ஏற்றுக்கிட மாட்டாங்க. அதுக்கு தாண்டி சொல்றேன். என்னடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கல்யாணத்தை நிப்பாட்ட விட மாட்டேன் அப்படின்னு சொன்னானே, இப்போ காரணம் சொன்னா கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னு சொல்றானே அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்க. நீ நியாயமான காரணத்தை சொன்னனா நான் கண்டிப்பா நிப்பாட்டிடுவேன் சக்தி. நான் ரொம்ப நல்லவன் சக்தி, உனக்கு தெரியாதது இல்லை, நான் ஹீரோடி. என்னை வில்லனாக்கிறத சக்தி எல்லாமே உன் கையில தான் இருக்கு. என்னை இந்த அளவுக்கு மாத்தினதே நீ தான். நீ மட்டும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சு அமைதியா இருந்திருந்தன்னா நம்ம ரெண்டு பேரும் இந்த உலகத்தையே சுத்தி வந்திருக்கலாம். ஆனா நீ என்னன்னா ஒரு நாள் பேசிட்டு அதுக்கப்புறம் பேச மாட்டேன்ட்டு இருக்க. சரி சக்தி போ. ஆக்சுவலாக எனக்கு ஒன்று விட மனசு இல்லை, இருந்தாலும் என்ன பண்ண, நீ போகணும் பாத்தியா, அதான் விடுறேன். போயிட்டு வா, நாளைக்கு இப்படி தான் நிற்பேன். சரியான காரணத்துக்காக வெயிட் பண்றேன். கிளம்பு சக்தி.
சரி.
இங்க எங்க போற? ரைஸ் மில் தானே போகணும்னு சொன்னேன்.
இல்லை, நான் வீட்டுக்கு போகிறேன்.
ஏன் வீட்டுக்கு போய் உங்க அப்பா அம்மாட்ட சொல்ல போறியா? நீ சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க சக்தி. அவங்க ரெண்டு பேரும் தான் மருமோன மருமோனேன்னு என் மேல எல்லாம் பைத்தியமா இருக்காங்க, அதனால நம்ப மாட்டாங்க சக்தி. நீ சொல்லி பிரயோஜனம் இல்லை. ரைஸ் மில் போ பேசாம.
இல்லை, நான் போகணும்.
சரி சக்தி போ, நான் வேணா கொண்டு வந்து விடட்டா?
வேண்டாம்.
போயிருவேங்க.
ஆமாம்
சரிடி நீ போ, வீடியோ கால் பண்ணுவேன், எடுக்கணும், ஞாபகம் இருக்குல்ல?
இருக்கு.
போ சக்தி, I love you. ஐயோ சக்தி சக்தி, நீ பேரை மாத்துன்னு சொன்னாலும் நான் பேரையும் மாத்த மாட்டேன். நீ நியாயமான காரணத்தை சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டுன்னு சொன்னாலும் கல்யாணத்தையும் நிப்பாட்ட மாட்டேன். ஏன்னா என்ன காரணம்னு எனக்கு தெரியும்டி. என்ன என்ன அவ்வளவு முட்டாளா நினைச்சிட்டியா? நீ என்ன காரணத்துக்காக என்ன வேண்டான்னு சொல்றேன்னு தெரியும், நீ என்ன காரணத்துக்காக என் ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கலன்னு சொல்றேன்னு தெரியும், எல்லாம் தெரியும். எல்லாம் தெரிஞ்சும் நானே கூட கல்யாணத்தை நிப்பாட்டலாம் உன் சார்பா. ஆனா நான் நிப்பாட்ட மாட்டேன்.
ஏன்னா எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு யாரும் போகக்கூடாது, போவிடையும் மாட்டேன். பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குதான், கடைசி வரைக்கும் என் கூட தான். அவளை விட்ட மாதிரி உன்னை விட மாட்டேன்டி. வீட்டுக்கு போயிருக்கா, அழுதுட்டே போய் வீட்டுல சொன்னாலும் கல்யாணத்தைனா நிப்பாட்ட மாட்டாங்க. இவ என்ன பேசினாலும் அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு தான் சொல்லுதாவ. இவ பேச்ச எங்க எடுபட போகுது? ஆனா அவ சின்ன பிள்ளை இல்ல, எனக்கு தெரியுமே. அவளுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அவ சின்ன பிள்ளை இல்லைன்னு எனக்கு தெரியும். உண்மையான காரணத்தை சொன்னா ஒருவேளை அவ வீட்டுல கல்யாணத்தை நிப்பாட்ட வாய்ப்பு இருக்கு. ஆனா அவ சொல்ல மாட்டா. ஏன்னா அப்படியாப்பட்ட காரணம். பாக்குறேன்டி இந்த கௌதமா சக்தியானு என்னெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு அவகிட்ட. என்ன போய் சொல்றேன்? கனடால இருந்து வந்தோமா, பொண்ணை பார்த்தது பிடிச்சதா கல்யாணத்தை முடிச்சோமான்னு இல்லாம என்னை அப்படி தெரு தெருவா நாய் மாதிரி சுத்த வச்சுட்டா. சரி, அவளுக்கு நான் அடிமை தானே, அவ எனக்கு வேணும். பிறகு என்ன பண்ண, சுத்தி தானே ஆகணும். என்ன பண்ணாலும் சுத்தி தான் ஆகணும்.
சிவா,
சொல்லுங்கப்பா.
திவ்யாவோட அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா?
இல்லப்பா, நேற்று நைட் ஆயிட்டுல, அதான் நேற்று ஃபோன் பண்ணல. இப்போ காலையில எப்படி ஃபோன் பண்ண முடியும்? அதான்ப்பா கொஞ்சம் நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணலான்னு இருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை சிவா,
எதுக்குப்பா?
நான் நேரில் போய் சொல்லலாம்னு இருக்கேன்.
ஓ அப்படியா, நானும் வரட்டாப்பா?
நீ வந்தா ரம்யாவை யார் பாப்பா? அதனால நீ இங்க இரு.
அவளையும் கூட்டிட்டு போவோம்.
இருக்கட்டும் சிவா, நான் மட்டும் போயிட்டு வரேன்.
சரிப்பா. அம்மா என்னப்பா சொன்னாங்க?
அவளுக்கு என்ன சிவா, அவ சொன்னதே தான் சொல்லிட்டு இருக்கா. நான் போவையும் ரெடியா இருந்தா சண்டை போடுறதுக்கு. அவன் எதுக்கு உங்களை கூட்டிட்டு போனான் அப்படின்னு கேட்க நான் சொல்லியிருக்கேன், வர இஷ்டம் இருந்தா வா, இல்லைன்னா இருன்னு சொல்லியிருக்கேன்.
ஏன்ப்பா அம்மா இப்படி பண்றாங்க?
என்னடா பண்ண, அவளுக்கு ஸ்டேட்டஸ் தான் வேணுமா? ஸ்டேட்டஸை காரணம் கட்டி அந்த அரகுற சாந்தினி தான் இந்த வீட்டுக்கு வரணுமா?
ஓஹோ
அவெல்லாம் வரமாட்டா சிவா, நீ விட்டுரு, நம்ம பாத்துக்கலாம். நான் போய் முதல்ல அவங்ககிட்ட பேசிட்டு வரேன். இந்த மாதிரி விஷயத்துல நேரில் சொன்னாதான் நல்லா இருக்கும். அதான் நான் போறேன்னு சொன்னேன்.
சரிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போயிட்டு வாங்க.
சரிடா. ரம்யா என்ன தூங்குறாளாங்க?
சாப்பிட்டு தான்ப்பா படுத்திருக்கா.
சரி சிவா, போயிட்டு வந்து பதில் சொல்றேன்.
சரிப்பா.
வினோத் ரூம்ல இல்ல, போயிட்டானாங்க?
அவன் காலையிலே போயிடுவான்ப்பா.
சரி சிவா.
நல்லா தூங்குறா. அதான் அப்பா வந்தப்போ கூட எந்திக்காம இருந்துட்டா. சரி தூங்கட்டும்.
என்ன இன்னும் சக்தி வரல? அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தா, ஆனா இப்போதைக்கு வந்திருக்கணுமே. என்ன இன்னும் வரல? சக்தி நம்மளை தப்பா நினைச்சிருப்பாளா? இவ்வளவு தூரம் வந்தும் என்ன ஏன் கூட்டிட்டு போலன்னு? நானும் கூட்டிட்டு வராம இருந்துட்டேனே. சரி பேசிக்கிட்டு இருக்கால, எப்படி கூப்பிடுறதுன்னு நினைச்சேன். நம்ம கூப்பிட்டா ஏன் இடைஞ்சலா வராங்க அப்படின்னு தப்பா நினைச்சிடக்கூடாதுன்னு தான் கூப்பிடாம வந்தேன். அதை நினைச்சுதான் ராமகிருஷ்ணாவே அவளை அப்படி வர சொன்னான். இவ என்னன்னா இன்னும் வர காணுமே. ஒருவேளை அவங்க விடலையா, இல்லை வெளியே எங்கேயாவது போயிருக்காவளா என்னன்னே புரியலையே. முகம் வேற வாடி போய் இருந்துச்சு அவளுக்கு. போய் பார்க்கலாமா? நான் மட்டும் எப்படி தனியா போவேன்? ராமகிருஷ்ணா, ராமகிருஷ்ணா
ஆ நான் வந்துட்டேன் கையில. என்னாச்சு கையில? சக்தி இன்னும் வரலையா?
இன்னும் வரல ராமகிருஷ்ணா. அதான் எனக்கு பயமா இருக்கு.
பயப்பட என்ன இருக்கு? அவன் கூட தானே பேசிட்டு இருந்தா.
இல்ல அவ மூஞ்சி வாடி போயிருந்தா.
அவன் ஃப்ரெண்டு தானே, அவன் என்ன பேசிட போறான்?
சரிதான் ராமகிருஷ்ணா, ஆனாலும் நம்ம வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் அவ வரலையே. போய் பார்த்துட்டு வந்துருமா?
என்ன கையில அப்படி சொல்ற? ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் வெளியே சுத்தி பார்க்க போயிருந்தா?
அப்படி இருக்குங்கியோ?
ஆமா கையில, உனக்கு அப்படி சந்தேகமா இருந்துச்சுன்னா அவளுக்கு ஃபோன் அடிச்சு பாரு.
ஆமாண்ணே, நான் யோசிக்கவே இல்லை.
அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் போகக்கூடாதுன்னு தானே நம்மளே சத்தம் கட்டாம வந்தோம். இல்லைன்னா நின்று கூட்டிட்டு வந்திருக்க மாட்டோமா அவளை?
சரிதான் ராமகிருஷ்ணா, நான் ஃபோன் அடிச்சு பார்க்குறேன்.
சரி கேளு, நான் நிற்கேன். இல்லைன்னா போய் பார்ப்போம்.
கேட்டுக்கிடுதேன்.
கயல் ஃபோன் பண்றா. நான் எப்படி பேசுவேன்? பேசலைனாலும் தப்பா நினைப்பா. பிறகு அவன்கிட்ட போய் கேட்பாவ. பேசாம பேசியிருந்தேன். ஹலோ கயலு.
என்ன சக்தி, இன்னும் ரைஸ் மில்க்கு வர காணோம்?
நான் வீட்டுக்கு வந்துட்டேன் கயலு.
ஏன்?
மனசு சரியில்லை, அதான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
மனசு சரியில்லையா? நான் கூட்டிட்டு போலன்னு உனக்கு வருத்தமா சக்தி?
அப்படிலாம் இல்லை கயலு, எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் வந்துட்டேன்.
ஏன் சக்தி, அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கயலு, நான் நாளைக்கு வரேன். இப்போ ஃபோனை வைக்கவா?
சரி சக்தி, உடம்பு பார்த்துக்கோ.
சரி கயலு.
இப்போ என்ன பண்ண ராமகிருஷ்ணா? வீட்டுக்கு போயிட்டாலாம்.
கேட்டுச்சு கேட்டுச்சு. என்ன பண்ண முடியும் நம்மளால? அவ சொல்லாம நம்மளுக்கு என்ன தெரியும்? அவன் தான் காரணம்னு நமக்கு தெரியும். இவ சொல்லாம அவன்கிட்டயும் போய் கேட்க முடியாது. இவ சொல்லவும் மாட்டேங்கிறா.
கஷ்டமா இருக்கு ராமகிருஷ்ணா. என் ஃப்ரெண்டு இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லை. அன்னைக்கு என்ன ஏன் அழகா மாத்தினேன்னு கேட்குறா.
ஏன்
ஏன்னு தெரியல, அவ அப்படி கேட்டுட்டா திடீர்னு. என்கிட்ட பதிலே இல்லை. அழகா மாறினதுல என்ன தப்புன்னு தான் தோணுச்சு. அதை வச்சு என்ன பிரச்சனை பண்ண முடியும்?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை கயலு, வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா அதை அவ சொல்ல மாட்டேங்க. பார்ப்போம். அவ சொல்லாத பட்சத்துல நமக்கு எதுவுமே தெரிய போறதில்ல. தேவையில்லாம நம்ம மண்டையை போட்டு உடைக்காம வேலையை பார்ப்போம். அப்படி எப்படி இருக்க முடியும்னு நினைக்க என்ன பண்ண, இருந்துதான் ஆகணும்.
சரி ராமகிருஷ்ணா.
சரி, நான் போய் என் வேலையை பார்க்கேன். நீ ஆஃபீஸ்க்கு போ, வெயிலில் தனியாக இருக்காது.
சரி ராமகிருஷ்ணா.
அம்மா, அப்பா, வீட்டில் இருக்கலா இல்லையா?
என்ன வந்து கத்திட்டு கிடக்க?
என்ன கத்திக்கிட்டு இருக்கானா?
நீ வேலைக்கு தானே போன, எதுக்கு திரும்பி வந்த?
எதுக்கு திரும்பி வந்தனா? நான் திரும்பி வந்ததெல்லாம் இருக்கட்டும், அந்த மாப்பிள்ளை கிட்ட நான் கல்யாணம் வேண்டாம்னு சொன்னது சொன்னியலா இல்லையா?
அதான் சொன்னோமே.
என்ன சொன்னீங்க?
நீ பேர் பிடிக்கலன்னு சொன்னியே, அதைத்தான் சொன்னோம். மாப்பிள்ளைக்கு ஒரே சிரிப்பா வந்துட்டு, இதெல்லாம் ஒரு காரணமா கல்யாணத்தை நிப்பாட்ட அப்படின்னு கேட்காது. எங்க மூஞ்சி கொண்டு நாங்க எங்க வச்சுப்போம்?
நான் வேற எதுவும் சொல்லலையா? பேர் பிடிக்கலன்னு மட்டும் தான் சொன்னேனா?
வேற என்ன முழுக்கையா பிடிக்கலன்னு சொல்ற? காரணம் என்னன்னு தெரியாம நாங்க எப்படி சொல்ல முடியும்?
பிடிக்கலன்னு சொன்னாலே ஒரு நல்ல மனுஷனா பட்டதான் புரிஞ்சுக்கணும்.
இப்ப என்னாச்சு? நீங்க எதுக்கு வேலைக்கு போகாம திரும்பி வந்த?
வழி மறிக்கான்.
என்னது வழி வைக்காங்களா?
நீ என்ன செஞ்ச?
நான் அவன் வழி மறிக்கான்னு சொல்றேன், அவனை என்னன்னு கேட்கணும்னு உங்களுக்கு தோணல? நான் என்ன செஞ்சேன்னு கேட்கியே?
நீ ஏதாவது செஞ்சிருப்ப, அதனால வழிமறிச்சிருப்பாரு.
நல்ல நியாயமா பேசுறீங்க. அவன் என்கிட்ட சொல்லிதான் விட்டான், நீ என்ன வேணாலும் பேச உனக்கு நியாயம் கிடைக்காதுன்னு. அதே மாதிரி தான் பேசுறியே.
நீ என்ன பண்ணேன்னு சொல்லு, நாங்க நியாயத்தை கேட்கோம்.
அவன் போன் அடிச்சானா எடுக்கலையா?
அதுக்கு தான் வந்திருக்காரு. நீ ஏன் எடுக்கல?
அதுக்கு அவன் வழி வழி போனோம். அவன் என்னென்ன பேசுறான் தெரியுமா?
நீ போன் எடுத்து பேசிருக்க வேண்டியதுதானே?
நான் அவன் என்னென்ன பேசுறான்னு சொல்றேன், என்னன்னு கூட காது கொடுத்து கேட்க மாட்டேங்க. நான் போன் எடுத்து பேசலங்கிறது தான் இப்போ தப்பா?
நீ என்ன சொன்னாலும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியாது. ஏன்னா அவர் தங்கமான மாப்பிள்ளை. இந்த மாதிரி மாப்பிள்ளை இனிமே கிடைக்க மாட்டாங்க. நான் அவரை நழுவ விட விரும்பல. ஒழுங்கு மரியாதையோட அவர் போன் அடிச்சாருன்னா எடுத்து பேசு. அதை விட்டுட்டு கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லாத.
நாங்க நிப்பாட்ட மாட்டோம். உனக்கும் அவருக்கும் தான் கல்யாணம்.
அப்ப ஏன் விருப்பம்?
சக்தி, நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். உனக்கு மாப்பிள்ளை பார்க்க நாங்க பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்.
அதுக்காக ஒரு கெட்டவனுக்கு என்னைய கட்டி கொடுத்துருவீங்களா?
அவர் தங்கம் சக்தி, அவரை போய் கெட்டவன் சொல்ற நான் கழுகி போயிரும் சக்தி. சொன்னா கேளு, அவர் நல்ல மாப்பிள்ளை, நம்ம வீட்டுக்கு ஏத்த மாப்பிள்ளை.
நேற்று அவன் வந்திருக்கான், நீங்க என்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்கியே.
அவர் தான் சொல்ல வேண்டாம்னு சொன்னாரு.
ஓ, அவன் சொன்னானோ? என்கிட்ட சொன்னான் நான் வந்தேன் அப்படின்னு.
அவர் சொல்லட்டும், ஆனா எங்க கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னா நாங்க சொல்லாம தானே இருக்கணும். அதுன்னு அவருக்கு நாங்க கொடுக்குற மரியாதை.
ஓ அப்படியா? என்னை விட அவன் முக்கியமா போயிட்டானோ?
அவங்க கெட்டவங்களா இருந்தா நாங்களே கல்யாணத்தை நிப்பாட்டிருப்போம். சுத்துப்பட்டுலயும் விசாரிச்சு பார்த்தேன், மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவங்கன்னு தான் சொன்னாங்க. அதனால தானே சக்தி உறுதியா நீ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றேன்.
ஓ அப்படியா? விசாரிச்சு பாத்தீங்களா? அவனை பத்தி விசாரிக்கிறதுக்கு எதுக்குப்பா சுத்துப்பட்டுல போய் விசாரிக்கணும்? என்கிட்ட விசாரிச்சிருக்கலாமே, நான் சொல்லியிருப்பேனே.
நீ என்ன எப்படி சொல்றிய பேர் பிடிக்கலன்னு? இதுவா சக்தி?
அவன் நல்லவன் இல்லப்பா, அவன் வேண்டாப்பா எனக்கு.
எங்களை பொறுத்தவரை அவங்க நல்லவங்க தான். நம்ம வீட்டுக்கு மரும வேணா அவங்க தான் வரணும். அதனால வேற எதையும் போட்டு குழப்பிக்காம போய் வேலையை பாரு.
சரிப்பா, என் பேச்சு இந்த வீட்டில் எடுபடாது அப்படிதானப்பா?
நீ காரணமா உள்ள காரணம் சொல்லியிருந்தா நாங்க கேட்டிருப்போம்.
நான் தான் சொல்றேனப்பா, அவன் கெட்டவன், அவன் நல்லவன் இல்லப்பா.
எப்படி சொல்ற நல்ல வேலைன்னு? வழி மறிக்காங்களே அதுவா? போன் எடுக்கலன்னா நூறு மிஸ் கால் கொடுக்குறாங்களே அதுவா?
இதெல்லாம் எதுக்கு பண்றாங்க? உன் மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருக்காங்க சக்தி. அதை புரிஞ்சுக்காம இந்த மாப்பிள்ளை வேண்டாம்னு சொல்ற?
நான் சொல்றது உங்களுக்கு கூட புரியலையாமா?
எனக்கு எதுவும் புரிய வேண்டாம். அவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா ஃபோன் எடுத்து பேசு.
நான் வேற விதத்துல கல்யாணத்தை நிப்பாட்டிக்கிடுறேன். என்னாலெல்லாம் பேச முடியாது பிடிக்காதவங்க கூட.
எப்படி கல்யாணத்தை நிப்பாட்டுவ?
எப்படியோ.
அப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நீ நினைச்சனா உன் அப்பாவையும் அம்மாவையும் உயிரோட பார்க்க முடியாது.
ஏன்ப்பா இப்படிலாம் பேசுறீங்க? அவனுக்காக போய்?
நீ நல்ல மாப்பிள்ளைய வேண்டாம்னு சொல்ல நாங்க பார்த்துட்டு இருக்கணுமோ? இந்த கல்யாணம் நடக்கணும். அப்படி நடக்கலன்னா எங்க ரெண்டு பேரையும் உயிரோட பார்க்க முடியாது. புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுப்பா.
என்னங்க இவ எப்படி பேசுறா?
அவ அந்த தம்பி மறிச்சதும் கோவத்துல வந்து அப்படி பேசுறா.
அந்த தம்பியும் ஏங்க வந்து மறிக்காங்க?
அப்ப அவங்க போன் அடிச்சா போன் எடுத்து பேசிக்க வேண்டியதானே சிவகாமி?
அதுக்காக
அதுக்காக வீட்டுல வந்து கேட்பாவ? நம்ம எல்லாம் இருக்கோம், நம்ம முன்னாடி எப்படி கேட்க முடியும்? அதான் பார்க்க இடத்துல கேட்டிருக்காவ.
கல்யாணம் வேண்டான்னு இவ்வளவு பிடிவாதமா இருக்காளே, ஒருவேளை அவ மனசுல வேற யாராவது இருப்பாவளோ?
என்ன சொல்ற சிவகாமி? அப்படின்னா மாப்பிள்ளை வேண்டாம்னு சொல்ல தெரிஞ்சவளுக்கு நான் இன்னொருத்தனை ஆசைப்பட்டேன்னு சொல்ல மாட்டாளா என்ன?
நம்ம கிட்ட எப்படிங்க சொல்லுவா?
அப்ப ஏன் வந்த இடத்துல மாப்பிள்ளை பிடிக்கும்னு சொன்னா சந்தோஷமா தானே பேசினா?
அதாங்க எனக்கும் புரிய மாட்டேங்குது. யாதுக்கும் கயல் கிட்ட கேட்டு பாக்கியலா?
சரி, ஒரு வார்த்தை அவட்டும் கேட்டு பார்க்கேன்.
சரி இப்போ போய் கேட்டு வந்துருங்களேன். இவ எங்க இருக்கா? இவ அங்க இருந்தானே கேட்க முடியாது. இப்போ அவ மட்டும்தான் இருப்பா.
சரி சிவகாமி, போய் கேட்டுட்டு வரேன்.
சரிங்க.